அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரர் அகாடமி.
அலகு வாரியாக வினாக்கள் பங்கீடு எப்படி இருக்கின்றது அப்படின்றத ரீசெண்டாக நடந்த December two thousand twenty three, June two thousand twenty three, ரீசெண்டாக ரொம்ப ரீசெண்டாக நடந்து கேன்சல் பண்ண June two thousand twenty four அதோடைய அதில் வந்து வினா ஒவ்வொரு அலகுக்கும் எத்தனை எத்தனை கேள்விகள் வந்து கேட்கப்பட்டுள்ளது அப்படின்றத இங்கே வந்து குறிப்பிட்டு காட்டியிருக்கேன். அதில் நமக்கு இப்போ ரீசெண்டாக ரொம்ப மோஸ்ட் ரீசெண்டாக நடந்து அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதில் பாருங்கள், ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு முதல் அலகில் ஒன்பது கேள்வி, இரண்டாவது அலகு பத்து கேள்வி, மூன்றாவது அலகில் பதினோரு கேள்வி. அதாவது அதில் வந்து ஆறு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்ற அந்த வினா வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதை சேர்த்து பதினோரு வினாக்கள் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். அடுத்தது நவீன இலக்கியம் பகுதிக்கு வந்து பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி ப்ளஸ் தனியாகவே தம் நவீன இலக்கியத்துக்கு பன்னிரெண்டு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஐந்தாவது அலகாக இலக்கணம் இருக்கிறது. அந்த ஐந்தாவது அலகுல பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஆறாவது அலகாக வந்து இலக்கண உரையாசிரியர்கள் அப்படின்றது இடம்பெற்று இருக்கிறது. அதில் வந்து நமக்கு ஒன்பது கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஏழாவது அலகாக நம்ம இலக்கிய திறனாய்வு அப்படின்றத வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து பத்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது எட்டாவது அலகாக தமிழக வரலாறு அப்படின்றது இடம்பெற்றிருக்கிறது. அதில் வந்து ஏ ஒன்பது கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது ஒன்பதாவது அலகாக நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழக பண்பாடு, சுவடியியல், நாணயவியல், நாட்டுப்புறவியல் இதெல்லாம் இருக்குது. இது சார்ந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா ஏழு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது இதழியல் பகுதியிலிருந்து, அதாவது நமக்கு வந்து பத்தாவது அலகு வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த பத்தாவது அலகுலேருந்து அதாவது இதழியல் ரீதியான கேள்விகள் வந்து அதிகம் இடம்பெறுகிறது அப்படின்றத நம்ம கடந்த காணொளிகளிலே நம்ம பார்த்துட்டு வரோம். தமிழும் பிறத்துறையும் என்ற அலகிலிருந்து பத்தாவது அலகிலிருந்து நமக்கு வந்து எட்டு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. நூறு வினாக்கள் வந்து இவ் இவ்வாறாக பங்கிட்டு ஒவ்வொரு அலகுக்கும் கேட்கப்பட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம காணலாம். இதே மாதிரி இதே மாதிரி ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எப்படி கேட்கப்பட்டுச்சு, டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எப்படி கேட்கப்பட்டுச்சு அப்படின்றத நாம் இங்கே பார்க்கலாம். இதை ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எடுத்துக்கோங்களேன். ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து எட்டு கொஷின் தான் கேட்டிருக்காங்க சங்க இலக்கியத்தில். ரெண்டாவது காப்பியங்களில் ஒன்பது கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அடுத்து நான் அடுத்து பக்தி இலக்கியத்தில் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நவீன இலக்கியத்தில் நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. ஐந்தாவது அலகாக இருக்கக்கூடிய இலக்கணத்தில் வந்து ஒன்பது கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு அலகுக்கும் எத்தனை கேள்விகள் வந்து பங்கிட்டு கேட்கப்பட்டு இருக்கின்றது அப்படின்னு ஒரு ஒரு சின்ன அனலைஸ். இந்த அனலைஸ் மூலமாக உங்களுக்கு எப்படி இந்த அனலைஸ் மூலமாக நீங்கள் எதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏ எந்த யூனிட்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், ஏன் அந்த ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அனலைஸ். இந்த அனலைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வருகின்ற இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்வு எழுது தமிழ்தாள் எழுத போகின்ற மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது வந்து நல்ல பயனுள்ள ஒரு ஒரு பகுப்பாய்வாக இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்று நம்புகிறேன். நம்ம வந்து ஒவ்வொரு அலகிலும் என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, அலகு வாரியாக எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டாங்க அப்படின்றத இன்னொன்றில் மிக விரைவாகவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா two June two thousand twenty ஃபோரை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயத்தை வந்து லேர்ன் பண்ணலாம். நிறைய விஷயம் வந்து June two thousand twenty four question paper வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு. அதனால் அந்த கொஷின் பேப்பரில் நம்ம லேர்ன் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. So we K we have to learn more, we have to study more. இந்த எக்ஸாமினேஷன் வந்து இந்த June two thousand twenty four examination ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டு இது June two thousand twenty four examination வந்து இப்போ வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடை நடைபெற உள்ளது. இந்த தேர்வை எழுத இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மிக்க நன்றி.